அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 347 நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 175 235. இதில் முதலுக்கிற முன் நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. இதில் ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 205. ஒன்றாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 205 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 746 05. இதில் முதலுக்கிற முன் நம்பர் 746 நோட் பண்ணிக்கிறோம். 746. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 735. ஏழாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. 735 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 255 045. இதில் முதலுக்கு நம்பர் 255 நோட் பண்ணிக்கிறோம். 255. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 442. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 442 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 442 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 153 374. இதில் முதலுக்கு நம்பர் 153 நோட் பண்ணிக்கிறோம். 153. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 320. மூணாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. 320 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 320 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 111 040. இதில் முதலுக்கு நம்பர் 111 நோட் பண்ணிக்கிறோம். 111. அடுத்து பார்த்தீங்கன்னா 629 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 629 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 218 263. இதில் முதலுக்கு நம்பர் 218 நோட் பண்ணிக்கிறோம். 218. அடுத்து பார்த்தீங்கன்னா 535 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 185 645. இதில் முதலுக்கு நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. அடுத்து பார்த்தீங்கன்னா 939 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 325 833. இதில் முதலுக்கு நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. அடுத்து பார்த்தீங்கன்னா 746 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 746 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 258 862. இதில் முதல் கிரம நம்பர் 258 நோட் பண்ணிக்கிறோம். 258. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 860. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 860 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 860 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 298 420. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 298 நோட் பண்ணிக்கிறோம். 298. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 523. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 523 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
523 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 181 481. இதில் முதலுக்கு நம்பர் 181 நோட் பண்ணிக்கிறோம். 181. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 610. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 610 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 211 670. இதில் முதல் கிரம நம்பர் 211 நோட் பண்ணிக்கிறோம். 211. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 605. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 605 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 605 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 213 405. இதில் முதல் கிரம நம்பர் 213 நோட் பண்ணிக்கிறோம். 213. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 420. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 420 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 145 740. இதில் முதல் கிரம நம்பர் 145 நோட் பண்ணிக்கிறோம். 145. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 755. அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 755 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 755 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 261 985. இதில் முதல் கிரம நம்பர் 261 நோட் பண்ணிக்கிறோம். 261. அடுத்து பார்த்தீங்கன்னா 753 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 261 291. இதில் முதல் கிரம நம்பர் 261 நோட் பண்ணிக்கிறோம். 261. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 208. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 208 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 208 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 721 76. இதில் முதல் கிரம நம்பர் 721 நோட் பண்ணிக்கிறோம். 721. இதில் ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் 617. இதில் ஒன்றாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 617 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 347 கால்குலேட் பண்ணோம்னா 214 099. இதில் முதல் கிரம நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 22/5/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 23ஆம் தேதி ஸ்வர்ணம் கேரளம் SK நாலாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் இன்னைக்கு நிற்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 35 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு. அடுத்து ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி சி போல் வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. மூணாம் நம்பர் பி போல் வந்து 11 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சுன்னு ஒரு 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. மூணாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு, அதாவது இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 37 நாள் ஆச்சு. ஒரு மாதம் நடிப்படுது நண்பா. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 8 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் 6 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 34 நாள் ஆச்சு. ஒரு மாதம் நடிப்படுக்கு நண்பன். ஏழாம் நம்பர் சி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 73 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 2 மாதம் மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் 2-3 நாள் ஆச்சுன்னா வைங்க, 2.5 மாதமாக ஆயிரு நண்பா. 2 மாதம் மேலே போயிட்டு இருக்குது. எட்டாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. மாதம் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா ஏ வந்து 18 நாள் ஆச்சு. இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போல் ஒரு நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 4 ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் 6ஆம் நம்பர், பி போல் 1ஆம் நம்பர், சி போல் 7ஆம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இருந்தாலும் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலில் அதாவது 44 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 மாதம் கழிச்சு 7ஆம் நம்பர் சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருவாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 617. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதானா வந்திருக்குது. இங்கே பாருங்கள், 610 கொடுத்துருக்குறாங்களா, 615, 617, இதோட 61 ஏபி போர்டில் தொடர்ந்து 3 டைம் கொடுத்துட்டாங்க நண்பா. அடுத்தது 755, இதில் 75, 753, 75 2 டைம் கொடுத்துருக்குறாங்க. இதில் 3 டைம் கொடுத்துட்டாங்க நண்பா. திரும்பவும் பார்த்தீங்கன்னா 75 கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 1ஆம் நம்பர் 0, அடுத்தது 9ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், ஓகேங்களா, 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், அடுத்தது 9ஆம் நம்பர், 4ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.